AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா சட்டங்கள் ஆக்ட்லாம் இருக்கு இல்லையா? ஸோ என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து அதில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். சட்டங்கள் ஆக்டில் வந்து எப்படிலாம் வந்து கொஷின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோவிங்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஆக்டை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ஆக்ட் தெரிஞ்சால் கூட நம்ம ஈஸியாக வந்து மேட்ச் the ஃபாலோவிங்கில் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து டாபிக் வைஸ் வந்து நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1972. ஸோ 1973இல் பார்த்தீங்கன்னா ஸோ புலிகள் பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். மேட்ச் the following வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். விசாரணை ஆணைய சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1952, சரிங்களா? அடுத்து பாருங்கள், மத்திய குடிமை பணிகள் நடத்தை விதிகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1964. அடுத்து பாருங்கள், பொது பணியாளர் விசாரணைகள் சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1850. அடுத்து பாருங்கள், அகில இந்திய பணிகள் நடத்தை விதிகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1968, சரிங்களா? ஸோ ஏதாச்சும் ஒரு சட்டம் தெரிஞ்சுன்னா வந்து நம்ம ஈஸியாக வந்து மேட்ச் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து ஸோ நிறைய அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதை வந்து நம்ம கேதர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸ்கூல் புக்ஸை தாண்டி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறப்ப தான் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறோமோ ஸோ அப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ ஆக்டை வந்து கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக வந்து காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆக்டுக்கான இயர்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்குது. தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா 1951, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இந்து விதவை மறுமண சட்டம் பார்த்தீங்கன்னா 1856. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வரதட்சணை தடை சட்டம் பார்த்தீங்கன்னா 1961. ஸோ அடுத்து பாருங்கள், அநாகரிகமாக சித்தரித்ததுக்கு எதிரான சட்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1986. ஸோ கரெக்டாக மேட்ச் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 2 1 3 4. ஸோ 2134 தான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், திரும்ப வந்து ஸோ அதே தான் ரிப்பீட் ஆகிருக்கு, அதை விட்டுருங்க. ஸோ அடுத்து பாருங்கள், திரும்ப வந்து மேத்ஸ் ஃபாலோயிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. உயிரியல் பன்முகைத்தன்மை சட்டம். ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2002. ஸோ அடுத்து பாருங்கள், தேசிய பசுமை தீர்ப்பாயங்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா 2010. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1986. ஸோ அடுத்து பாருங்கள், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1972. இப்போ ஃபஸ்ட் கொஷினே பார்த்தோம் இல்லையா, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா அது பார்த்துருந்தாலே வந்து நம்ம இங்கே வந்து மேட்ச் பண்ணிக்கலாமா? ஏதாச்சும் ஒன்று மேட்ச் பண்ணால் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? புதுசாக இருக்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து டாபிக் வைஸ் ஏதாச்சும் ஒரு செப்பரேட்டாக நோட் போட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜூலை 20 2020 தான் வந்து புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து எப்போ நிறைவேற்றிருப்பாங்கன்னா ஸோ 2019 வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. ஸோ எக்ஸாக்டான டேட் வந்து எனக்கு தெரியல. ஸோ யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ பழைய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1986, 1986. ஸோ டிசம்பர் 24, டிசம்பர் 24 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த டிசம்பர் 24 தான் வந்து நம்ம இன்னொன்று கொண்டாடுவோம், தேசிய நுகர்வோர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம். ஸோ இதில் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து தேசிய நுகர்வோர் தினத்தையும் உலக நுகர்வோர் தினத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. தேசிய நுகர்வோர் தினம் வந்து டிசம்பர் 24. சரிங்களா? உலக நுகர்வோர் தினம் வந்து மார்ச் 15. ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து அடிஷ்னலாக வந்து வேறு என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா தேசிய நுகர்வோர் குறைத்தீர்ப்பு ஆணையம். ஸோ அது வந்து எப்போ அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1988 வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதோடைய தலைமையகம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அடிஷ்னலாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், திரும்ப வந்து மேட்ச் the following தான். மதராஸ் வன யானைகள் பாதுகாப்பு சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1873. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு வனச்சட்டம். ஸோ இது வந்து எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா 1882. ஸோ வன பாதுகாப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1980. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1972. ஸோ இது பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட் ஆகுதா? ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அடிக்கடி வந்து ரிப்பீட் ஆகுதுல்ல. ஸோ கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், திரும்பவும் வந்து இந்த சைடு வந்து ஆண்டு கொடுத்துருக்காங்க, அந்த சைடு சட்டத்தோட பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸோ 1963 வந்து எந்த சட்டம் வந்து இயற்றியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றிய பகுதி சட்டம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 1991 வந்து என்ன சட்டம் நிறைவேற்றிருப்பாங்கன்னா தேசிய தலைநகர் டெல்லி ஸோ ஒன்றிய பகுதி சட்டம். சரிங்களா? அடுத்து பாருங்கள். ஸோ 1971 வந்து எந்த ஆக்டை வந்து நிறைவேற்றியிருப்பாங்கன்னா ஸோ நாட்டின் பெருமை அவமதிக்கப்படுவதை தடை செய்யும் சட்டம். ஸோ 1971. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ 1951 வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 1951. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ திரும்ப வந்து சட்டங்கள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சட்டம், அந்த சைடு வந்து அது அந்த சட்டத்தோட தொடர்புடையவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பொருத்திடுறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த ஆக்டெல்லாம் வந்து எந்த இயர் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஆலய நுழைவு மற்றும் இழப்பீட்டு சட்டம். ஸோ இது வந்து யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஸோ அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ ஆலய நுழைவு சட்டம் பார்த்தீங்கன்னா ஸோ ஓமந்தூரார் அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். அடுத்து பாருங்கள், சுயமரியாதை திருமணங்கள் சட்டம். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அண்ணாதுரை. ஸோ அவருடைய காலத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சென்னை மாகாண ஜமீன் ஒழிப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா குமாரசாமி ராஜா. ஸோ அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்துக அப்படின்னு சொன்னால் இப்போது இதிலே வந்து நமக்கு 4 வகையான கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தான். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் ஆண்ட் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆலய நுழைவு மற்றும் இழப்பீட்டு சட்டம் பார்த்தீங்கன்னா ஸோ 1939 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஆலய நுழைவு சட்டமும் வந்து 1939 தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சுயமரியாதை திருமணங்கள் சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்திருப்பான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1967. ஸோ அப்போ தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். சுயமரியாதை திருமணங்கள் சட்டம் வந்து 1967 அண்ணாதுரை அவருடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது வந்து முக்கியம், அடிக்கடி வந்து நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. சென்னை மாகாண ஜமீன் ஒழிப்பு சட்டம் வந்து 1948. சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், குடும்ப நல நீதிமன்ற சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1984. ஸோ அடுத்து பாருங்கள், சட்ட சேவை அதிகார சட்டம் பார்த்தீங்கன்னா 1987. அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக பதிவு சட்டம் பார்த்தீங்கன்னா 1860. டெல்லி சிறப்பு காவல் சட்டம் பார்த்தீங்கன்னா 1946. ஸோ எல்லாமே வந்து வரிசையாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ பொறுத்தது மேக்ஸிமம் எல்லாமே பொறுத்துக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்திய விவாகரத்து சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ 1869 தான். ஸோ அடுத்து பாருங்கள், இந்து திருமண சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1955. அடுத்து பாருங்கள், சிறப்பு திருமண சட்டம் பார்த்தீங்கன்னா 1954. வெளிநாடு வாழ் திருமண சட்டம் பார்த்தீங்கன்னா 1969. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ இப்போ தான் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதை வச்சுருந்தா வந்து நம்ம கெஸ் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க? இப்போ தான் நான் சொன்னேன் உங்களுக்கு 1986. சட்ட அளவியல் சட்டம் பார்த்தீங்கன்னா ஸோ அது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஸோ 2009 வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா 1955 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. கள்ளை சந்தைப்படுத்துதல் தடுப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1980. ஸோ அப்போ வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு. நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 17, 2000. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ இதில் வந்து எது தவறாக பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து 2005. ஸோ இது வந்து சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், தகவல் பெறும் சுதந்திரம் இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா 2002. ஸோ அடுத்து பாருங்கள், அலுவலக ரகசிய சட்டம் 1920 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறாக பொறுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 3 மட்டும்தான் வந்து தப்பாக வந்து மேட்ச் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 1923. அலுவலக ரகசிய சட்டம் வந்து 1923. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், டேஸ் ஆண்டு இஸ்லாமியர்க்கென தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகம் செய்தது. எந்த ஆண்டு சட்டம் வந்து இஸ்லாமியருக்கென தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகம் செய்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 1909. அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. மிசா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மிசா ஆக்ட் வந்து ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1971. ஸோ அடுத்து பாருங்கள், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ஸோ 2013 எப்போது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரியும் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013ன்னு தெரியும். தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து நவம்பர் 1 ஸோ 2016. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டம் நவம்பர் 1 2016. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து 2013. அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ஜூலை 5 2013 வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அடுத்து பாருங்கள், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நம்ம பார்த்தது தான் 1972. ஸோ அடுத்து பாருங்கள், சிறார் நீதி சட்டம் 2015 செயல்பாட்டுக்கு வந்த நாள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜனவரி 15 2016. ஸோ அடுத்து பாருங்கள், கரெக்டாக வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆதார் சட்டம். ஸோ ஆதார் சட்டம் பார்த்தீங்கன்னா 2016. ஸோ நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா 2015இல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. திட்டக்குழுக்கு பதிலாக வந்து இந்த நிதிக்குழு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், IRDA act. So இது பார்த்தீங்கன்னா 1999இல் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராய் ஆக்டு, இது பார்த்தீங்கன்னா 1997இல் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஸோ ஆதார்னால் நமக்கு தெரியும், நிதி ஆயோக்கம் நமக்கு தெரியும், ட்ராய்னா வந்து நமக்கு தெரியும் என்னதுன்னா தொலைத்தொடர்பு. இந்த IRDA வந்து என்னன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், கீழ்காண்டவற்றை பொறுத்துக. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அதே தான் வந்து திரும்ப திரும்ப வரும். ஸோ இது வந்து கரெக்டாக வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தடுப்பு காவல் சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1950. ஸோ அடுத்து பாருங்கள், தேச பாதுகாப்பு சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1980. ஸோ அடுத்து பாருங்கள், தீவிரவாத தடுப்பு சட்டம். ஸோ இது வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2002. ஸோ அடுத்து பாருங்கள், உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம். ஸோ அது வந்து எப்போ கொண்டு வந்தாங்க? 1971. இப்போ மிசா ஆக்டுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதோடைய விரிவாக்கம் பார்த்துக்கோங்க, Maintenance of International Security Act. அந்த மிசா ஆக்டை தான் வந்து இப்படி ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2134. சரிங்களா? ஸோ நான் இயர்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். சிவில் உரிமை பாதுகாப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1955 தான். ஸோ தீண்டாமை குற்றச்சட்டமும் வந்து 1955 தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஸோ 1 2ன்னுலாம் கொடுக்கல. ஸோ 2 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் மற்றும் பழங்குடியினர் கொடுமைகள் தடுப்பு சட்டம், SC ST prevention act. So இது பார்த்தீங்கன்னா 1989. ஸோ அடுத்து பாருங்கள், சிறுபான்மையருக்கான தேசிய கமிஷன் சட்டம். ஸோ இது வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1992. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 2134 வரும். ஸோ அடுத்து பாருங்கள், பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலன் சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்தது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2007. இதுவும் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அடுத்து பாருங்கள், வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். வட்டார மொழிகள் சட்டம் வந்து எந்த வருஷம்? அது பார்த்தீங்கன்னா 1878. அதை வந்து யார் வந்து கொண்டு வந்தா? லிட்டன் பிரபு வந்து கொண்டு வந்தார். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய அரசு 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. ஸோ இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நிறைய கொஷினில் முன்னாடி பார்த்துருப்போம். ஸோ அடுத்து பாருங்கள், புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் 1974 தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு கொஷின்லேயே வந்து சொன்னேன். ஸோ என்ன சொன்னேன்? 1973 தான். ஸோ அப்போ இது வந்து தப்பாக இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசாங்கம் 14 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ இதுவும் வந்து தப்பு. ஸோ எவ்வளோ உயிர்கோள காப்பகங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 18 இருக்குது. அதில் வந்து யுனெஸ்கோ கீழே வந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 11 வந்து யுனெஸ்கோ கீழே வந்து இருக்குது. சரிங்களா? டோட்டலாக வந்து 18 இருக்குது. அப்போ எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 1 மட்டும்தான் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஸோ அதே கொஷின் தான் திரும்ப ரிப்பீட் ஆயிருக்கா. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. அடுத்து பாருங்கள், திரும்பவும் அதே தான் வந்து வந்திருக்கு பாருங்கள். பின்வருவற்றில் எது சரியாக பொருத்தப்படவில்லை? இதுவும் வந்து நம்ம கொஷினில் முன்னாடி பார்த்துருக்கோம். சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இது நம்ம முன்னாடி பார்த்துருக்கோமா 1972. வன பாதுகாப்பு சட்டம் இதுவும் இப்போ கொஷினில் பார்த்தோமா. இந்த மூணுமே வந்து இந்த நாலுமே வந்து முன்னாடி நம்ம கொஷினில் பார்த்துருக்கோம். திரும்பவும் வந்து கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ வன பாதுகாப்பு சட்டம் வந்து 1980. ஸோ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் வந்து 1957ன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. ஸோ என்ன வரும்? 1951 தான் வந்து வரும். சரிங்களா? நான் முன்னாடியே சொன்னேன், இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த 57 வராது, 51 தான். ஸோ அப்போ இதுதான் வந்து தப்பாக இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ எந்த ஆண்டு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 2009. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், எந்த சட்டம் சதியை தடை செய்ததோடு அதை சட்டவிரோதமானது என கூறியது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1829ஆம் ஆண்டு டிசம்பரில் வெளியிடப்பட்ட ஒழுங்குபடுத்தும் சட்டம் 17. கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நதிநீர் ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. நதிநீர் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை தொடர்பானது. ஸோ நதிநீர் ஆணைய சட்டம் வந்து எப்போ நிறைவேற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 1956. இதில் வந்து ஒரு முக்கியமாக வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஆர்டிகல் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நதிநீர் பிரச்சனை தொடர்பான பிரச்சனையை வந்து எந்த ஆர்டிகல் பேஸ் பண்ணி சால்வ் பண்ணி வைப்பான்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 262 சட்டப்பிரிவு 262 இருக்கு இல்லையா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து நதிநீர் பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ காவிரி பிரச்சனை இருக்கா, இப்போ தமிழ்நாடுக்கும் ஸோ கர்நாடகா வந்து பிரச்சனை இருக்குது. ஸோ எந்த ஆர்டிகல் பயன்படுத்தி தீர்த்து வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆர்டிகல் 262 நதிநீர் சிக்கல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு பயன்படும் சட்டப்பிரிவு கேட்டாங்கன்னா ஸோ 262. ஸோ அடுத்து பாருங்கள், சாரதா சட்டத்தின்படி பெண்களின் திருமண வயது வந்து ஆப்ஷன் சி 14. ஸோ அடுத்து பாருங்கள், மத்திய அரசு இந்திய வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2005.
அடுத்து பாருங்கள், இந்து சமய அறநிலை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1926. ஸோ எந்த கட்சி வந்து இது வந்து நிறைவேற்றியிருப்பாங்க? நீதி கட்சி வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீதி கட்சி வந்து நிறைய ஆக்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நிறைய ஆக்ட் மீன்ஸ் அவங்க நிறைய இன்சிடென்ட் முக்கியமான பணிகள்லாம் வந்து கொண்டு செஞ்சுருப்பாங்க. நீதி கட்சியோட வரலாறுலாம் வந்து நான் தனியாக வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், பேச்சுரிமையும் கருத்துரிமையும் பறிப்பதற்காகவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1910ஆம் ஆண்டு இந்திய பத்திரிகை சட்டம். பேச்சுரிமையும் கருத்துரிமையும் பறிப்பதற்காகவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் வந்து 1910ஆம் ஆண்டு இந்திய பத்திரிகை சட்டம். ஸோ அவ்வளோதான் வந்து இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ இந்தியா லெவலில் இருக்க ஆக்டெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி ஆக்ட்ஸ்லாம் வந்து சட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.